சார்ட் அப்படிங்கிற சுவிஸ் சார்டுங்கிற கீரை தனியாக தண்டு தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு அந்த கீரையோட தண்டு பகுதி வந்து நல்ல இலையோடு சேர்ந்தது தான், ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் நான் எண்ணெய் விட்டு அதில் வந்து சீரகம், ஒரு பச்சை மிளகாய் அது மட்டும் நான் போடுறேன். இது சீரகம் வெடித்து இந்த பச்சை மிளகாயும் கொஞ்சம் நேரம் மாறின உடனே முதல்ல இந்த கீரையோட தண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம அதில் சேர்க்குறோம். அதை சேர்த்த உடனே அது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் நான் இந்த ஃபுல் ப்ரிப்பரேஷனுக்கு தண்ணீரே சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா இதோட டேஸ்ட்டு சத்து எதுவுமே குறைய தேவையில்லை நம்மளுக்கு. இப்போ நம்ம அந்த தண்டை கட் பண்ணினதை போட்டு இந்த சீரகத்தோடையும் பச்சை மிளகாயத்தோடையும் நல்ல கலக்கிற மாதிரி வச்சுட்டோம். இப்போ ஒரு மூடி போட்டு கொஞ்சம் தீயை தணிச்சிட்டு சமைக்கும் போதே அப்பப்போ இதை கிளறி விட்டுருந்தா போதும். இது ஒரு 7லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லாவே குக் ஆகிடும். உங்களுக்கு தொட்டு பார்த்தா நல்லா உங்களுக்கு மெத்துன்னு ஆன உடனே இந்த கீரையை நம்ம சேர்க்குறோம். இந்த கீரையிலேயே வந்து இந்த ஸ்விஸ் சாட்லேயே வந்து உப்பு சத்து இருக்கும். ஸோ நீங்கள் வாயில் கூட ஒரு பீஸ் போட்டு பார்த்துக்கலாம் அதில் எவ்வளோ உப்பு சேர்க்கணுன்னு. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு வழக்கமாக கீரைக்கு நம்ம போடுறதுல பாதி உப்பு இதில் போட்டாலே போதும். நல்ல ஒன்று போல் சேர்ந்து வதங்கி வரும். ஆனால் இதுக்கு நம்ம எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே ரொம்ப தேவையில்லை, தண்ணி சுத்தமாக தேவையில்லை. இப்போ நம்ம இதை மூடி வைக்கிறோம். திருப்பியும் கிளறி விட்டுட்டு மூடி வச்சோடனே அழகாக அது வெந்து சுருண்டு வந்துடும். இப்போ நான் இதில் வந்து சீரகமும் இதுவும் போட்டிருக்கேன். இப்போ நான் துளியோண்டு உப்பு போடுறேன், இதில் அரை உப்பு போட்டிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நல்ல ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பூண்டு அதை போட்டும் இது பண்ணலாம். சீரகம் பச்சை மிளகா போடுற இடத்துல ஜீரகத்துக்கு பதிலாக நீங்கள் அந்த பூண்டு வெங்காயம் போட்டிங்கன்னா இதை நீங்கள் வந்து அழகாக சாலட் மாதிரி கூட செய்த உடனே அப்படியே கப்பில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு தடவை நம்ம செய்து பார்க்கலாம். இந்த அருமையான ஸ்விஸ் சாட் ரொம்ப ஹெல்தி அண்ட் வெரி டேஸ்டி, சமையலுக்கும் சப்பாத்திக்கும்.